Hello friends, welcome to my channel. நாம் இன்றைக்கி ஊட்டியிலேருந்து குன்னூர் போகிற வழியை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க என் கூட சேர்ந்து நீங்களும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். எப்போவுமே நம்ம ஊட்டியிலேருந்து குன்னூர் வரும்போது நம்ம ரொம்ப இயற்கையான காட்சிகளை பார்க்கலாம். சுற்றி மலை, எங்கே பார்த்தாலும் காட்டெருமை நிற்கும், வீடு, இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நார்மலாக இங்கே எந்த டிராஃபிக்கும் பெருசாக இருக்காது. நாம் அந்த அன்றைக்கி பெருசாக மழை இல்லை, ஆனால் நிறைய மிஸ்ட் இருந்தது. இந்த மிஸ்ட்டுக்குள்ளே வண்டி ஓட்டிகிட்டு போக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ஊட்டிக்கு ட்ராவல் பண்ணும்போது வழக்கமாக பார்க்குற பொட்டானிக்கல் கார்டன், ஷூட்டிங் மேடு இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகாமல் இந்த டீ ஃபேக்ட்ரி, சாக்லேட் ஃபேக்ட்ரி இதை வந்து பார்க்கலாம். இங்கே ஒரு பர்சனுக்கு 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சுற்றி பார்க்கலாம். டீ எப்படி ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, எப்படி ஹீட் பண்ணுறாங்க, எப்படி டஸ்ட்டெல்லாம் பிரிக்கிறாங்க, இதெல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் இங்கே ஒரு டீ கொடுப்பாங்க, அதை குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த டீ மியூசியம் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கவங்களால தான் ரன் ஆகுது. அப்புறம் இது யார் யாரெல்லாம் கண்டுபிடிச்சா, என்னென்ன டீ இருக்குது, இதெல்லாமே அங்கே ஃபோட்டோவாக போட்டிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். நான் அதை சரியாக பார்க்கல. அப்புறம் இங்கே அதிகமாக பார்த்திங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் தான் இருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களாம் அதிகமாக இருக்க மாட்டாங்க. அவங்க தான் இங்கே வேலை செய்கிறாங்க. இருக்காங்க, தமிழ்நாட்டுக்காரங்க இருக்காங்க, ஆனால் பெருசாக இல்லை. பாருங்கள், தேயிலை இது வழியாக தான் போகும். போயிட்டு இந்த பெல்ட் வழியாக போய் இங்கே மிக்ஸ் ஆகி எல்லாமே க்ளீன் பண்ணி இந்த கீழே வழியாக தான் இந்த ட்ரம்மில் தான் ஹீட் ஆகி அப்படியே நமக்கு ப்ராசஸ், டீயோட ப்ராசஸ் எல்லாம் ரெடி ஆகுது. இங்கே ஒரு டீ கொடுப்பாங்க, நிஜமாவே சூப்பராக இருக்கும். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே வந்தால் இப்படி தான் நமக்கு டீ பேக்ஸ் எல்லாம் ரெடி ஆகுது. பாருங்கள், நிறைய டீ பேக்ஸ் எல்லாம் இங்கே கொட்டி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மொத்தம் எத்தனை வகையான டீ இருக்குது அது எல்லாமே இங்கே போட்டிருப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் எதுவுமே வாங்கலை, நாங்கள் அங்கே டீ மட்டும் குடிச்சிட்டு வந்துட்டோம். அதுவும் இல்லாமல் சாக்லேட் ஃபேக்ட்ரிக்குள்ளே போனோம். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாக்லேட் சாம்பிள்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் சாக்லேட் சாம்பிள்ஸை சாப்பிட்டுக்கிட்டே நீங்கள் அந்த இடத்த சுற்றி பார்க்கலாம். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெயினான இடத்துக்கு போகாமல் இந்த மாதிரி இடத்துலாம் வந்து விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய புது இடத்த பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கும். அப்புறம் நீங்கள் வேணும்னா இங்கேயே சாக்லேட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ட்ரெஸ்ஸஸ் விற்கிறாங்க, எல்லாமே இருக்குது, பொண்ணுங்களுக்கு பசங்களுக்கு.
அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அப்படியே குன்னூர்லேருந்து கிளம்பியாச்சு. அப்படியே குன்னூரோட பியூட்டிஃபுல்லான வில்லேஜஸ், அந்த வீடு, இயற்கை இதெல்லாமே பார்த்துட்டு, அந்த மிஸ்ட்டு எல்லாமே பார்த்துட்டு நம்ம அப்படியே கிளம்பிட்டோம். குன்னூர்லேருந்து திரும்பி போகும்போது ஒரு இடத்துல டீ குடித்தோம். ரொம்ப நல்லா அருமையாக இருந்தது அந்த டீ. அதை குடிச்சிட்டு நம்ம அப்படியே கிளம்பி போது அப்படியே கொஞ்சம் நம்ம பார்த்த பிளான்டேஷன், அப்புறம் டீ தோட்டம், அந்த வீடு, இதெல்லாமே ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோடு நம்ம குன்னூர் ட்ரிப் முடியுது. முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. நம்ம ஒரு அடுத்த வீடியோவில் நம்ம ஊட்டி இல்லைனா லவ்டேல் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகலாம், போய் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். Thank you, bye.